இந்த வருட துவக்கத்திலேயே நாங்கள் கலந்துக்கிற முதல் நிகழ்ச்சி, அதுவும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி. இது இசை வெளியீட்டு விழான்னு சொல்கிறத விட முப்பெரு விழான்னு சொல்லலாம். தொண்ணூற்றி ஒம்பது அறுபத்தி ஆறு படத்தோட இசை வெளியீட்டு விழா, ஹஸ்கி ஹவுஸோட துவக்க விழா, எம்எஸ் மூர்த்தி அவரோட மனைவியோட பிறந்தநாள் விழா, இந்த நாலு சேர்த்துருக்கலாம். அரங்கம் பெருசாக இருக்குல்ல, இந்த மூணு விழா பத்து அது இன்னும் சேர்த்துருக்கலாம். நம்ம தமிழ் திரையுலகில் தயாரிப்பாளர்கள் வந்து விளம்பர மன்னன் அப்படின்னா நம்ம கலைப்புணு கலைப்புலி தான் சார் தான். இவர் அவரே மிஞ்சிட்டார். அவர் ஒரு படத்தை விளம்பரம் பண்ணுவார், இவர் இங்கே ரெண்டு படத்தையே விளம்பரம் விளம்பரம் பண்ணிட்டார். சினிமா இப்படி தான் இருக்கணும், உழைக்க தெரிஞ்ச ஆளாக இருக்கணும். அப்புறம் ஒவ்வொரு இசை வீட்டிலாவும் நானும் இயக்குனர் உதயகுமார் சாரும் கலந்துக்குவோம். அன்றைக்கி ஈவினிங் தான் ஃபங்க்ஷன்னா அன்றைக்கி ரெண்டு பேரும் அங்கேயே தான் பார்த்துக்குவோம். ஆனால் இன்றைக்கி காலையில் முதல் ஃபோன் உதயகுமார் சார் தான், தம்பி இன்றைக்கி இசை வெளியீட்டு விழா இருக்குது வந்துருங்கன்னாரு. சரி சார் அப்படின்ட்டேன். அப்புறம் மத்தியானம் ஃபோன் பண்ணுறாரு, தம்பி இன்றைக்கி வள்ளுவர் கோட்டத்தில் ஃபங்க்ஷன் இருக்குது வந்திருக்கேன்னாரு. சரி சார் அப்படின்ட்டேன். சாயந்தரம் தம்பி நான் கிளம்பிட்டேன், நீ கிளம்பிட்டேன்னாரு. என்னடா எந்த இசையோட இவ்வளோ ஞாபகப்படுத்த மாட்டார், இவ்வளோ ஞாபகப்படுத்துறாரு அப்படின்னா அப்புறம் தெரிஞ்சது அவர் ரக்ஷாவோட ரசிகர், தீவிர ரசிகர். அது ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு உலகத்துக்கு. இப்போ திரும்ப இங்கே இப்பவும் அனௌன்ஸ் பண்ணுறாரு. அவர் இயக்க சங்க தலைவரா இல்லை ரக்ஷா ரசிகர் தலைவரா? நிறைய த நிறைய இது சங்கத்துக்கு தலைவராக இருக்கார் அவர். ஆனால் இது ரொம்ப பெருமையாக இருக்கார். மூஞ்சி பார்த்துக்கல எவ்வளோ மலர்ச்சியாக இருக்கு. ரக்ஷிதா ட்ரெய்லர் பார்த்தோம். இதில் பேயின்னு சொல்கிறாங்க, ஆனால் பேயின்னு ஒத்துக்க முடியாது. அவங்க எதை நடித்தாலும் அழகு தான். பேயை நடித்தாலும் ஓகே, போலீஸ் நடித்தா போலீஸாக மாறிடுவாங்க. அப்படி அப்புறம் கிளாமர் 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 குடும்ப பாவனை கேரக்டராக அதுலையும் கலக்கிடுவாங்க. எந்த வேடம் கொடுத்தாலும் அற்புதம் செய்யக்கூடிய ஒரு நடிகை தான் ரக்ஷிதா அவர்கள். வாழ்த்துக்கள் மேடம். ஓகே, இங்கே வந்து உதயகுமார் சார் வந்து அப்புறம் இன்னொன்று ரகசியம், ரக்ஷிதாக்கா வந்து ஒன்று, நம்ம எம்எஸ் மூர்த்தி தயாரிப்புல அடுத்து அவர் தான் இயக்கணுங்கிற உறுதி சீருக்காக வந்திருக்கிறார்.
அந்த படத்தில் ஹீரோயின் ரக்ஷிதா. நான் சொல்கிறேன், நம்ம நிகழ்ச்சி என்ன இது மட்டும் கமிட் ஆகிக்குவாங்களாம். உதயகுமார் சார் இயக்கத்தில் ரஷ்கா தான் ரஷ்கா தான் கதாநாயகி. என்ன எம்எஸ் மூர்த்தி சார் அது திரும்பிக்கிட்டார். ஆமாம், நிறைய கமிட்மெண்ட் இருக்குது.
மேடையில் இருக்கும் பெரியோர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த திரைப்படத்தை பாராட்ட வந்திருக்கும் மக்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கம். என்னுடைய சகோதரி சுமையா அவர்களுக்கு சிறப்பு வணக்கம். எனக்கு பிடித்த பண்ட படங்கள் பண்ணுறதில்ல, மக்களுக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்ன சொல்லணும், தெரியாத உண்மைகள் என்ன சொல்லணுன்றது மட்டும்தான் படமாக எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால தான் சர்வே பண்ணி மூணு படம், லாபகரமான மூணு படங்கள் கொடுத்துட்டு இப்போ அடுத்த படம் திரௌபதி டூ இந்த மாதம் ரிலீஸ் ஆகுது. ஸோ வந்திருக்கேன். ஸோ எனக்கு பிடித்த படங்கள் பண்ணால் போக முடியாது, அந்த மாதிரி மக்களுக்கு தேவையான படங்கள் பண்ணுறதால அடுத்தடுத்து படங்கள் பண்ணிகிட்ருக்கேன் தொடர்ந்து. இந்த ஃபங்க்ஷனுக்கு எனக்கும் என்ன சம்பந்தம்னா, தம்பி பிஆர்ஓ புவன் புவன் வந்து நான் பழைய வண்ணாரப்பேட்டை பண்ணுறப்ப என் கூட அங்கேருந்து அசோசியேட் ஆகி இந்த அப்புறம் மௌனம் ரவி சாருக்கு அப்புறம் பிஆர்ஓ மாதிரி என் கூட ட்ராவல் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இந்த படம் தான் புவன் இல்லை, நான் சுரேஷ் சந்திர சார் கூட ஒர்க் பண்ணுறேன். ஆனால் புவனுக்காக எங்கே கூப்பிட்டாலும் எப்போ கூப்பிட்டாலும் போய் நின்றுடுவேன். அப்படி தான் வந்தேன். ரொம்ப ஹெக்டிக்கான டைம் தான், ரொம்ப டைட்டான ஷெடியூல். இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது. புவன் ரொம்ப கம்பல் பண்ணி கூப்பிட்டாரு. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷம். புவன் கூப்பிட்டதுக்கு இது ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு அரங்கமாக மாறி இருக்குது. அவர் எம்எஸ் மூர்த்தி சார், சார் ரொம்ப பாசிட்டிவான மனிதர் நீங்கள்,
சார் பக்கத்தில் இருக்கு சார். பாசிட்டிவ்
ரொம்ப பாசிட்டிவ். உங்கள் பாசிட்டிவ் எப்படின்னா இவ்வளோ பெரிய அரங்கம் ஃபுல்லாக பரவுது சார், அவ்வளோ ரொம்ப பாசிட்டிவான.
சார். வெளியில் ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க சார், அரங்கத்துக்கு வெளியில்.
அதான் சார், அது வந்து உங்கள் பிஸ்னஸ் டாக்டிக்ஸ். இங்கே இருக்கவங்க பார்த்தது பத்தாதுன்னு வெளியே ஒரு எல்இடி ஸ்க்ரீன் வச்சு ரெண்டு ஸ்க்ரீன் ரெண்டு திசையில் வச்சுருப்பார்.
ரெண்டு ரெண்டு வச்சிருக்கு சார்.
ரொம்ப பாசிட்டிவான மனுஷன். கொஞ்சம் சினிமாவும் படிச்சுட்டு தான் வந்திருக்காரு. இல்லைன்னா டைட்டில் வந்து அந்த மாதிரி சூஸ் பண்ண முடியாது. ஒரு டைட்டில் அந்த படத்தோட கதையை சொல்லுது. ரெண்டாவது படம் மாஸ்டர், மாஸ்டர் வந்து ரொம்ப நல்ல ஆக்டர், கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காரு. அந்த டைட்டிலுமே அந்த சைபீரியன் ஹஸ்கி பற்றின படம், அதை பார்த்தாலே தெரியும். ஸோ அந்த மாதிரி டைட்டில் சூஸ் பண்ணுறப்ப ஒரு சினிமா கற்றுக்கிட்டு தான் சினிமா வந்திருக்காரு அப்படின்னு தோணுது. அதெல்லாம் தாண்டி இந்த படத்தில் அவங்களுக்கே தெரியாமல் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்னென்னா அப்பார்ட்மெண்ட் பேஸ்டு மூவிஸ் வந்து சினிமாவில் ரொம்ப கம்மி. அந்த ஜானர் வந்து ரொம்ப சிறப்பான ஜானர். தமிழில் வந்து ஒரு ரெண்டு படம் இப்போ ஒரு ரீசெண்டாக த்ரீ பிஹெச்கேன்னு ஒரு படம், அது அப்பார்ட்மெண்ட்டை பேஸ் பண்ண படம். அண்ட் இதே மாதிரி த்ரில்லர் ஜானர், ஹாரர் ஜானர்லேயே இன்னொரு படம் வந்திருக்கு. அது தேர்ட்டீன் பி, மாதவன் சார் நடித்து, அது ரொம்ப பெரிய ஹிட் பேன் இண்டியா லெவலில். அண்ட் இந்தியா லெவலில் ட்ராப்டுன்னு ஒரு படம் வந்திருக்கு. அதுவுமே இந்தியா லெவலில் ரொம்ப பெரிய பேசப்பட்ட ஒரு apartment based movie. And life is life in a metro அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கு. இதில் ட்ராப்டும் தேர்ட்டீன் பியும் horror and thriller based apartment movie. So அந்த ஜானரில் வந்து படத்தை வந்து ஃபஸ்ட்டு கொண்டு வந்ததுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா அப்பார்ட்மெண்ட் பேஸ்ட் ஜானர்ன்றது ரொம்ப செலக்டட் க்ரைட்டீரியாவில் தான் வந்திருக்கு படங்கள். ஒரு ஒரு பார்க்குற மாதிரியான ஒரு மேக்கிங்கோட ஒரு படம் பண்ணியிருந்தானாலே ரக்ஷிதா மேடம்காக இந்த படம் வந்து நிச்சயமாக ஓடும். அவங்க ஒரு ரீசெண்டாக அவங்க படம் வந்து மினிமம் கேரண்டி, அந்த மாதிரி அவங்க அவங்கள நம்பி இன்வெஸ்ட் பண்ணி ஒரு படம் எடுத்தால் அந்த பணம் திரும்ப வந்துடும் அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. ஸோ அவங்கள நம்பி ஒரு அப்பார்ட்மெண்ட் பேஸ்டு ஒரு ஹாரர் த்ரில்லர் கண்டிப்பாக இந்த படம் வந்து லாபமாக தான் கொண்டு போய் சேர்க்கும். எல்லாமே கால்குலேட் பண்ணி வியாபாரமாகவே பண்ணியிருக்காரு எம்எஸ் மூர்த்தி சார்.
இந்த தொண்ணூத்தொம்பது அறுபத்தி ஆறு படத்துக்கு இசை வெளியீட்டு விழாக்கு வந்திருக்க எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் thanks பண்ணிக்கிறேன். ஸோ இந்த படத்துக்கு இந்த கேரக்டருக்கு நான் செட் ஆவேன், அதை நான் கரெக்டாக பண்ணுவேன்னு நம்பி எனக்கு இந்த கேரக்டரை கொடுத்த மூர்த்தி சாருக்கும் நான் வந்து thank பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு இது மாதிரி இதுதான் ஃபஸ்ட் டைம் இதில் பேசுகிறது, அதனால் என்ன பேசுகிறதுன்னு தெரில. ஆனால் இந்த படத்தோட கதை கேட்கும்போது என்னோட போர்ஷன் என்னவோ அதை மட்டும் தான் என்கிட்ட சொன்னாங்க. அப்போ அதுவே எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் நான் இந்த படத்தை கண்டிப்பாக பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் ஆனால் முழு கதை என்னன்னு கேட்கும்போது என்கிட்ட ஒரு ஒரு நாளைக்கு அவர் ஒரு ஒரு கதை சொல்லுவார். என்ன கேட்டால் இன்றைக்கி இது இந்த இதை மாற்றிட்டேன் இதை மாற்றிட்டேன் அப்படின்னு புதுசு புதுசாக சொல்லுவார். ஸோ இந்த படம் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் நம்புகிறேன். தேட்டர்ஸில் பாருங்கள். Thank you so much.